மனோஜ் பண்ண பிரச்சனையினால மீனா என்ன பண்ணுறாங்க, போய் முத்துவை கூப்பிட போகிறாங்க. அவரே வந்து வாசலில் நிற்கிறாரு. என்ன மீனா என்னைய தேடி நீனே வந்துட்ட, அப்புறம் தேடி வர நிலைமைக்கு வச்சுட்டாங்கங்க உங்கள் வீட்டில் என்னை ஏன் அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி மனோஜ் பண்ண விஷயத்தையெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து யாரோ வந்து சாமியார் வந்து மொ கூப்பிட்டு மொட்டை கடுதாசி கொடுத்தாராம், அந்த மொட்டை கடுதாசியை போட்டது நீங்கள் தானா, இங்கே ஒரு பெரிய அலப்பறையாக இருக்குங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த வந்துட்டான் அந்த வந்துட்டான்னு கத்துறாரு மனோஜ். என்னடா என்ன உனக்கு பிரச்சனைன்னு பொங்கி அடிக்க போகிறாரு. சுற்றிக்கிட்டே நிற்கிறாரு மனோஜ். செத்த நில்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அண்ணாமலை எப்போ பார்க்கா எப்போ பார்த்தாலும் முத்து பக்கம் பேச மாட்டேங்கிறாரு. முத்து தான் அண்ணாமலை மேலே பிரியமாக இருக்கிறாரு. முத்து வந்து அதாவது அண்ணாமலை வந்து முத்து மேலே பிரியமாகவே இல்லை. நிறுத்துடா முத்து, எப்போ பார்த்தாலும் கையை ஓங்கிக்கிட்டு வாயால் பேசுகிறா, எதுக்கு எதுக்குப்பா வாயால் பேசணும், எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்றுண்டா நான் தான் கழ கிடச்சேனா இவங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. சரிடா என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, நீ தான் வந்து எங்கள் அம்மாவையும் வந்து என்னையும் கொலை பண்ண பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமியார் எனக்கு சொன்னார். நீ தான் வந்து அவங்கள்ட்ட வந்து அந்த சாமியார்கிட்ட லெட்டரை கொடுத்து எனக்கு கொடுக்க சொன்னியா, ஏன்டா அதை நேர்லேயே நான் உனக்கு உதையும் உதையும் அடியும் கொடுத்துட்டு போகிறேன்னா இதுக்கு ஏன்டா சுற்றி வளைச்சி நான் சாமியாரை போய் பார்க்கணும் அப்படிங்கிற சுருதி சொல்கிறாரு. அதானே முத்து தான் யாருக்குமே பயப்பட மாட்டார், அப்புறம் ஏன் அவர் வந்து சாமியாரை போய் பார்க்குறாரு, உங்களை அடிக்கணும்னா நேரில் வந்து அடிச்சுட்டு போகிறாரு, இப்போ நானாக இருந்தாவே உங்களை அடிக்கணும்னா நேரில் அடிச்சுட்டு போவேன், சுருதி நீ எதுக்கு இதில் தலையிடுற அப்படிங்கிறாங்க விஜயா. விஜயா சொல்கிறாங்க, இவன் தான் செஞ்சுருப்பான் சந்தேகமே இல்லை, இவனை பிடிச்சி போலீஸில் கொடுங்க, தாராளமாக கொடுங்க என்னை பிடிச்சி போலீஸில் அப்படிங்கிறாரு முத்து. அதுக்கு இவர் சொல்கிறாரு, மனோஜ் சொல்கிறாரு, பைல்வானை கூப்பிட்டு பீம்பாயை கூப்பிட்டு ஏய் இவனை அடித்து சாத்துறா அப்படிங்கும்போது எங்கே அடிடா வந்து அப்படிங்கும்போது நீங்கள் நவருங்க பாஸ் நான் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் அடிக்க போனானே, அவன் அடிக்க போனானே தூள் தூளாக்கிட்டார் முத்து. ஒரே சிரிப்பாக சிரிப்பு சிரிப்பாக போச்சு, ஒரே சிரிப்பாக போயிடுச்சு, அசிங்கமாக போச்சு மனோஜுக்கு. அப்படியே எந்திரிச்சு உனக்கு யாருடா சொன்னது இந்த மாதிரி நான் கொடுத்தேன்ட்டு ஒரு சாமியார் சொன்னார் அப்படிங்கிறாரு இவர் மனோஜ் சொல்கிறாரு முத்துக்கிட்ட. முத்து கேட்குறாரு, அவர் ம அந்த சாமியார் எப்படி இருந்தார் அப்படிங்கும்போது அவர் ச இது இப்போ வேஷ்டி சட்டை போட்டிருந்தார், சாமியார் கெட்டப்பில் இருந்தார். அப்போ ரவி சொல்கிறாரு, ஏன்டா சாமியார் கெட்டப்பில் அலைஞ்சா உனக்கு நல்ல சாமியாரடா, அவங்கெல்லாம் உலக உலகத்தில் நிறையா பேர் போலி சாமியார்ட்ட தான் அலையிறாங்க, உனக்கு தெரியாதா, நீ படிச்சிருக்கிறியா இல்லையா மனோஜ் அப்படின்னு ரவி கேட்குறாரு. உடனே மண் அண்ணாமலை சொல்கிறாரு, எல்லாரும் நிறுத்துங்க, இப்போ இதுக்கு என்ன தெரியுமா பண்ணணும், ஒரே வழி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது தான் அப்படிங்கும்போது சரிதான்ப்பா நீ சொல்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிறாரு முத்து. உடனே வாங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அப்படிங்கும்போது ரோஹிணி சொல்கிறாங்க, அதெல்லாம் கம்ப்ளைண்ட்லாம் வேணாம், நம்ம மானம் தான் வெளியில் போவோம், கடைக்கு வருவாங்க அப்புறம் தேடிக்கிட்டு, இப்போ லெட்ரு கொடுக்குறவங்க கடைக்கு வருவாங்க, பிஸ்னஸ் பாதிக்கப்படும், அப்புறம் நான் பார்லர் போகும்போது பார்லருக்கு வருவாங்க, அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க லெட்ரு கொடுத்தாவோ வேறு எதுவும் தொல்லை பண்ணாவோ நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாரு. அப்போ அது வந்து முத்து என்ன பண்ணுறாரு, இதுக்கு ஏன் பார்லரம்மா நீ வந்து பாதியோடு நிறுத்திட்டு பாதியோடு கட் பண்ணிட்டு போகிற, இதை முழுசாக முடிக்காமல், இவன் என்ன சொன்னான், நான் தானே லெட்ரு போட்டான்னா அப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதானே என் பேரில், நான் ஜெயிலுக்கு போகிறேன் நீ கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படிங்கிறாரு. விடுங்க விடுங்க இதோட விடுங்க, உங்கள் உங்கள் வேலையை போய் பாருங்கன்ட்டு அண்ணாமலை தூசி தட்டி விட்டு கிளம்பிடுறாரு. முத்து வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, இது என்னமோ தெரியலை மீனா, இதில் ஏதோ இருக்குது, ஏதோ பிரச்சனை இருக்குது, இந்த பார்லர் அம்மா முகமே சரியில்லை, எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுவோன்னு சொன்னோடனே அந்த அம்மாவோட முகமும் மாறிடுச்சு. வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு மனோஜையும் அழைச்சிட்டு போயிடுச்சு பாரு. இதில் ஏதோ இருக்குது மீனா, இதை நான் கண்டுபிடிக்காம விடமாட்டேன் அப்படிங்கிறாங்க. அந்த கோயிலுக்கு போகிற அந்த கோயிலில் சிசிடிவி கேமரா இருக்கும்ல, இவன்கிட்ட பா இவங்கிட்ட பேசுனது யாருன்னு எனக்கு தெரியணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோயிலுக்கு போகிறாரு முத்து. கோயிலுக்கு போகையில் அங்கே போய் எல்லார்ட்டையும் கேட்குறாரு, அப்படி ஒரு ஆள் இங்கே இல்லைப்பா, அவன் வந்தான் காலையில் வந்தான் என்னென்னமோ பேசினா பின்னாத்துனா போயிட்டான் அப்படிங்கும்போது இங்கே சிசிடிவி இருக்கா அப்படின்னு கேட்கும். இருக்குப்பா வா வந்து ஆஃபீஸில் பாருங்க. அதுக்கு முன்னே ரோஹிணி போய் கோயிலில் போய் என்ன பண்ணிட்டாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த ஃபுட்டேஜை வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி நான் பணம் தர்றேன் அந்த ஃபுட்டேஜை கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்க ரோஹிணி.
அங்கே கோயிலில் இருந்த அந்த ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு முக்கியமான இது தேவைப்படுது, எவிடன்ஸ் தேவைப்படுது, இந்த ஆள் ஒரு மொட்டை கடிதாசி எங்கள் வீட்டுக்கு போட்டார், அதனால தான் இதை கேட்குறேன், இந்த ஆளை கண்டுபிடிக்கிறதுக்கு தயவு செஞ்சு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, அந்த ஃபுட்டேஜை வாங்கிட்டு போயிட்டாங்க. இங்கே முத்து தேடி போகிறாரு. முத்து தேடி போகும்போது இந்த மாதிரி இந்த நேரத்தில் ஒரு ஆள் இங்கே ஒருத்தர் வந்திருந்தார், சாமியார் மாதிரி வேஷத்தை போட்டுக்கிட்டு, அதை கொஞ்சம் பார்க்கணும் சார் அப்படிங்கும்போது நீங்கள் யார் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணிட்டார் சார், மொட்டை லெட்டரை போட்டு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சொல்லும்போது இப்போ தானே ஒரு பொண்ணு வந்து வாங்கிட்டு போனாங்க, அவங்க வீட்டுக்கு மொட்டை கடிதாசி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து வாங்கிட்டு போனாங்க சார், உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியாது சார், நீங்களும் வந்து கேட்பீங்கன்னு. இந்த மாதிரி அந்த ஆள் எத்தனை பேரை ஏமாற்றிருக்கிறான் தெரியலையே சார் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஆமாம், வந்தவங்க யார், ஆம்பளையா பொம்பளையா? பொ பொண்ணு சார், அதான் சொல்கிறேனே, ஒரு பொண்ணு வந்து இப்போ தான் வாங்கிட்டு வர போகிறாங்க அந்த ஃபுட்டேஜை. அவங்க வந்து எப்படி இருப்பாங்க சார் அப்படின்னு சுடிதார் போட்டிருந்தாங்க, ஹேண்ட்பேக் தொங்க விட்டுருந்தாங்க. அதான் அவங்க பேர்லாம் கேட்கலையா நீங்கள்? இல்லை சார், நான் அதெல்லாம் கேட்கல, அந்த அம்மா வந்து ரொம்ப அழுவாத குறையாக கேட்டுச்சு, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து மொட்டை லெட்ரு போட்டான் அப்படி இப்படின்னு சத்தம் அழுதுச்சு, அதனால் கொடுத்தேன். அந்த அம்மா வந்த இது இருக்குமா சார், இதில் ஃபுட்டேஜில் இருக்குமா, வீடியோவில் இருக்குமா, கேமராவில் பதிவாயிருக்கும் பதிவாயிருக்கும் சார், வந்து பாருங்கள் அப்படிங்கிறாரு அவர். அதே மாதிரி வச்சு பார்க்குறாரு. ரோஹிணி வந்து இவர்கிட்ட பேசுகிறது, அந்த ஃபுட்டேஜை வாங்குறது எல்லாமே இருக்குது. இதை பார்த்துட்டு அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாரு முத்து.